ஹலோ,
ஹாய், எல்லாரும் என்ன பண்றீங்க? சாப்பாடு சாப்பிட்டாச்சா? இப்பதான் நாங்க சாப்பிட போறோம்.
சாப்பிட போகிறோம்.
சாப்பாடுலாம் எடுத்து வச்சாச்சு.
என்ன uthra, ரொம்ப சந்தோஷமா இருக்கிற? பூ சீக்கிரமாக கட்டிட்டியா இன்னைக்கு?
அப்படிலாம் இல்லைங்க, இதை பாருங்க, இன்னும் கவர்ல கிடக்குது கொஞ்சம்.
இன்னும் கொஞ்சம் தான்.
பூவே சரியில்லை.
என்ன நேரத்திலே பூ கட்டிட்ட, பரவாயில்லையே.
இன்னைக்கு கொஞ்சம் வேலை கடை கடைன்னு முடிஞ்சுது, அதனால பூல உட்காந்தாச்சு.
வேலை பூவில் உக்காந்துட்டு பூ கட்டிட்ட.
ஷடோனுங்க, அதனால உள்ளார இருக்கவே முடியல, வெளில தான் உட்காந்து பூ, அதனால படுக்கவும் இல்லையா, அப்படியே வந்து சமைச்ச உடனே அப்படியே பூ கட்டிட்டு இருக்கிறேன்.
ம்,
உம் சாப்பாடு எடுத்து வைக்கட்டுமா?
சாப்பாடு எடுத்து வைக்கலாம். என்னென்ன சாப்பாடு செஞ்சுருக்க நீ இன்னைக்கு?
இன்னைக்கு நம்ம வீட்டுல நிறைய டிஷ்
நிறைய டிஷ்னா என்னென்ன டிஷ்ஷு சொல்லு.
பாருங்க. வெள்ளை சாதம்,
ஓகே, வெள்ளை சாதம்.
புளிச்சக்கீரை எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
புளிச்சக்கீரை ரொம்ப பிடிக்குமா?
உம் எனக்கு ரொம்ப பிடிக்குங்க.
எனக்கு பிடிக்காது புளிச்சக்கீரை.
எனக்கு பிடிக்கும்.
ஓகே, அடுத்தது
இங்க பாருங்க, சூப்பரான மீன் குழம்பு. நம்ம சட்டியில செஞ்ச கவலை மீன் குழம்பு.
என்ன குழம்பு இது?
கவலை மீன். இத வந்து கவலை மீனுன்னு சொல்லுவாங்க, மத்தி மீனுன்னு சொல்லுவாங்க.
எனக்கு
நாங்க வந்து கவலை மீனுன்னு தான் சொல்லுவோம். நல்லா சூப்பரா இருக்கும் குழம்பு. மீன் வறுத்தா அதை விட இன்னும் நல்லா இருக்கும், மொறு மொறுன்னு சூப்பரா இருக்கும். நான் கம்மியா தான் வாங்கிட்டு வந்தேன். நாளைக்கு ஃப்ரைடேன்றதுனால இன்னைக்கு ஒரு வேளைக்கு மட்டும்தான் நம்ம வீட்டுல மீன் குழம்பு, நைட்டுக்கும் மதியானத்துக்கு மட்டும்தான். அதனால இது போதும். நல்லா சூப்பரான மண் சட்டியில வச்ச மீன் குழம்பு. கிலோ நூத்தி ஐம்பது ரூபாய் தாங்க. நான் அரை கிலோ தான் வாங்கிட்டு வந்தேன். ஏன்னா நாளைக்கு வெள்ளிக்கிழமைன்றதுனால சரி நம்ம கம்மியாவே வாங்கி செஞ்சுப்போம். ஆக்சுவலா கெண்டை மீன் தான் நான் வாங்க போனேன். ஆஹ் கெண்டை மீன் இன்னைக்கு கிடைக்கவே இல்லை, என்னன்னே தெரியல. இன்னைக்கு கெண்டை மீன் விற்கிறவங்க யாரையுமே காணோம். அதுக்கே பதினோரு மணி போலதான் போனேன், அப்படியே டைம் ஆயிடுச்சு. யாருமே மீன் விற்கிறவங்களே காணோம். அதனால கவலை மீன் வாங்கிட்டு வந்தேன். எனக்கு கவலை மீனும் ரொம்ப பிடிக்கும். எங்க வீட்டுல எல்லாரும் சாப்பிடுவாங்க. அதனால நீங்க நம்ம எங்க மாமியார் இந்த கவலை மீன், சங்கரா மீன், இந்த பொடி மீன்லாம் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். சரி இன்னைக்கு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியே கவலை மீன் குழம்பு, கவலை மீன் வறுவல், புளிச்சக்கீரை எல்லாம் இன்னைக்கு செஞ்சாச்சு.
சரி, அடுத்தது மீன் குழம்பு. அடுத்தது
பாருங்க, மீன் குழம்பு நல்லா சுட சுட மீன் வறுவல், அப்புறம் மீன் வறுவல் எல்லாம் சாம்பார் வேற.
சாம்பார். காலைல சாம்பார் எப்போ uthra செஞ்ச?
சாம்பார் கொஞ்சமா இருக்குன்னு நினைச்சுக்காதீங்க.
ம்,
காலையில பசங்களுக்கு செஞ்சேன். உம் கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு சாம்பார் வச்சு அப்பளம் பொரிச்சு அவனுக்கு கொடுத்து விட்டேன். அதுல கொஞ்சம் இருந்து அதுல கொஞ்சோண்டு எடுத்து வச்சேன். சரி மீன் வருது, நம்ம சாம்பார் வச்சு தொட்டுட்டு சாப்பிடுவோமே அப்படின்னு. அதனால கொஞ்சம் தான் இருக்கும், ரசம் இருக்கு. அப்புறம் உம்
ரசம் அப்புறம் இருக்கு. அப்புறம் வேற என்ன ஐட்டம் இருக்கு? வேற என்ன?
அவ்வளவுதாங்க, என்னோட டிஷ் முடிஞ்சிருச்சு.
என் உன்னோட டிஷ்ஷு முடிஞ்சிருச்சு, என்னோட டிஷ்ஷு இருக்கு. நான் சொல்லட்டுமா என்னோட டிஷ் என்னன்ட்டு?
இவ்வளவும் செஞ்சிருக்க, இன்னும் உனக்கு பத்தலையா?
ம், எனக்கு இதெல்லாம் எனக்கு பிடிக்காது. நான் வந்து எனக்கு பிடிச்ச கடையிலேருந்து நான் வந்து பிரியாணி வாங்கிட்டு வந்திருக்கிறேன்.
பிரியாணி, ஐயோ பாருங்க பிரியாணியா இவ்வளவும் நான் செஞ்சிருக்கிறேங்க. இது பத்தலைன்னா அவர் பிரியாணி வேற வாங்கிட்டு வந்திருக்கிறாரு.
இதெல்லாம் இந்த நீ சொன்ன ஐட்டம்லாம் உனக்கு பிடிக்கும், இந்த ஐட்டம் எனக்கு பிடிக்கும். ஓகேவா? சரி, நீ மொத மொதல் நீ ஓப்பன் பண்ணி டேஸ்ட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லு.
நீங்க பாருங்க இந்த ட்ரிப்பு.
நீ ஃபர்ஸ்ட் நீ தான் கரெக்ட்.
நீ உங்களுக்கு தானே பிடிக்கும் நீங்க. நான் ஓபன்
சரி, நீ கரெக்டாக பார்த்து நீ கரெக்டாக சொல்லு எப்படி இருக்குன்ட்டு. கொஞ்சமாக டேஸ்ட்டு பார்த்து சொல்லு எப்படி இருக்குன்ட்டு.
இந்த ட்ரிப்பு லெக் பீஸ் வச்சிருக்கிறேன்.
லெக் பீஸ் வச்சு தான் சொல்லி தான் சொல்லி தான் நான் வாங்கிட்டு வந்தேன், லெக் பீஸ் வச்சு கொடுங்க அப்படின்ட்டு.
நல்லா சுட சுட இருக்குங்க சாதம். நல்லா இருக்கு, நல்லா சூடா இருக்கு சாப்பாடு. நல்லா லெக் பீஸ்
ரக்ஷன் பார்த்தான்னா விடமாட்டான். நீ அவன்கிட்ட நீ அவன் இல்லாதப்ப நீ சந்தோஷமா லெக் பீஸ்னு எடுத்து காட்டுற. ஆ, ரக்ஷன் பார்த்தானா நீ உன்னை சாப்பிடவே விட மாட்டான்.
காக்கா கொத்திட்டு போற மாதிரி கொத்திட்டு போயிருப்பான்.
அவன் இல்லாதப்ப நீ சுதந்திரமா நீ வந்து லெக் பீஸு அது இதுன்னு சொல்லி நீ சாப்பிட்ற.
சும்மா காமிச்சேங்க, சாப்பிடலாம் இல்ல.
நீனு
நான் மீன் குழம்பு புளிச்சக்கீரை
தம்பிக்கு வாங்கிட்டு வந்திருக்க, அது ஒரு பார்சல் இருக்கு பாரு.
பசங்களுக்கும் வாங்கிட்டு வந்திருக்கீங்க இருக்கு. நான் அதனாலதான் சாதம் கம்மியா தான் செஞ்சேன். எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் தான் செஞ்சிருக்கிறேன் நானு.
ஓகே, அதனால நீ நல்லா நம்ம திருப்தியாக சாப்பிட்லாம்.
இன்னைக்கு நம்ம வீட்டுல மதியானம் சாப்பாடு சூப்பர்
சூப்பர் சாப்பாடா?
சூப்பர் சாப்பாடு.
பிரியாணி எப்படி இருக்கு?
உம் மீன் குழம்பு ரெசிபிங்க. ஷடோன்றதுனால என்னால எடுக்க முடியல. சும்மா ஒரு ரெண்டு மூணு இடம் மட்டும் பிட்டு பிட்டா எடுத்திருக்கிறேன் பாருங்க. அந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, நல்லா இருக்கும். வீடியோக்கு உங்க முழு சப்போர்ட்டா கொடுங்க. Okay bye.
செம சாப்பாடு. நான் வேற பிரியாணி வாங்கிட்டு வந்திருக்கிறேன், ஃபிஷ் இருக்கு, நீ வேற சாம்பார் வேற. சாம்பாருக்கு மீன் குழம்பு சொல்லவே வேணாம், இன்னும் சூப்பராக இருக்கும். ஒரு கட்டு கட்டிட்டு என்ன ஒரு தூக்கம் போட போறியா?
ஐயோ நீங்க வேற, எனக்கு எவ்வளவு வேலை இருக்கு தெரியுமாங்க. பாருங்க, இது பூ கிடக்குது, நான் இன்னும் பூ கட்டணும், பசங்களை போய் கூப்பிட்டோன்னா எப்ப ஈவினிங் நேரம் ஆனா மழை வந்துடுதுங்க. துணியெல்லாம் எடுத்து மடிக்கணும், நிறைய வேலை இருக்கு. பசங்களை திரும்பி இட்டு போய் டியூஷன் விடணும், அதனால நிறைய வேலை இருக்கு. படுக்கலாம் எங்க நேரம் இருக்கு. அப்படியே டைம் கிடைச்சா வேணா கேப்ல கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்து
சரி, இன்னைக்கு உன் சிஸ்டர்லாம் பேசுனியா? சந்தோஷமா இருந்தியா?
இப்பதான் பேசி ஆமா இப்பதான் பேசுனா.
உனக்கு டைம் பாஸே உங்க சிஸ்டர் தான். ம்,
ஒருத்தி தென்னை மரத்துக்கு அடியில உட்கார்ந்து இருந்தாலாம், பெரிய நல்ல பாம்பு வந்துச்சான்.
என்ன சொல்ற? நல்ல பாம்பா?
ஆஹ் படம் எடுத்து நின்னுச்சான். ஐயோ பதறி அடிச்சுட்டே இருந்து ஓடியாந்தாலாம்.
ம்
அவங்க வீட்டுக்கார்ட்ட பேசிட்டு இருந்திருக்கிறா.
ம்
உடனே வந்து இது வந்து காலுக்கிட்ட வந்து எட்டைக்கு வந்து நிக்கிதான். இவ என்னடா உசு உசுன்னு சத்தம் கேக்குதேன்னு திரும்பி பாத்துருக்கிறாளாம்.
ம்
படம் எடுத்துட்டு நின்ன உடனே அப்புறம் எழுந்து எட்டைக்கு வந்தாச்சா. சத்தம் கேட்ட உடனே எப்போதுமே நல்லது சத்தம் கேட்டாவே சருன்னு போயிடுங்க.
ம்
அந்த மாரி டப்புன்னு கொல்லைக்குள்ளார நுழைஞ்சிருச்சு.
அப்புறம் இப்போ உன் தங்கச்சி சேஃபாக இருக்காங்களா?
அதெல்லாம் ஒண்ணும் பிரச்சனை இல்ல. ஏன்
உங்க ஃபேமிலிக்கு பாம்புனாலே ஒரு இதுதானாட்டுக்கு.
அது எப்படி சொல்றது, அது ஒரு பந்தம்.
பாம்பு இருக்கிற ஊரில் நீங்கள் இருக்கிறேன்னு காமிச்சிக்கிறீங்க. ம்
அது கொல்லை இல்லையாங்க, நிறைய வரும்.
ம் ம் சரி, ஓகே.
அதனால ஆமா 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 சாப்பிடலாமா?
ரொம்ப நாள் சாப்பாடு வெயிட்டிங்லேயே இருக்குது. சாப்.
நீங்களும் வீட்டுல இருக்கிறத சாப்பிட்டு சந்தோஷமா இருங்க. நம்மளால முடிஞ்சது ஒரு வேளை சாப்பாடை நிம்மதியா சாப்பிடுவோம். இப்போ என் வீடியோ பிடிச்சிருந்தா என் வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்க. Okay, bye. பாருங்க, சூப்பரான கவல் கவலை மீன் குழம்பு ரெடி. அவ்வளோதான். எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. மீன்லாம் வெந்துருச்சு. மீன் உடையவே இல்லை.